அப்பொழுதும் உங்கள் தமிழ் பற்றி வேலை செய்யவில்லையே, தமிழ் பற்றி எந்த விதமான உந்துதலையும் உங்களுக்குள்ளே உருவாக்கவில்லையே. அப்துல் கலாமை இரண்டாவது முறை வரவிடாமல் முடித்து விட்டீர்கள். போட்டி என்று வருகிற நிலையில் நமக்கு வேண்டாம் என்று அவரே ரொம்ப பெருந்தன்மையோடு விலகி கொண்டார். ஆக அப்துல் கலாம் என்ற தமிழன் மீண்டும் குடியரசுத் தலைவராக வருவதற்கு தடைக்கல்லாக இருந்தது யார்? திமுக கழகம், கலைஞர். சரி, அது போகட்டும். இப்பொழுது குடியரசுத் தலைவராக அமர்ந்திருக்கிறாரே முர்மு அவர்கள், அவர் யார்? முதலில் அவர் ஒரு பெண். பெண்ணுரிமை பேசுவதற்கே பிறப்பெடுத்த இயக்கம் அல்லவா உங்கள் இயக்கம்? பெரியாரை விட பெண்ணுரிமைக்காக குரல் கொடுத்தவர் யாருமே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் அல்லவா நீங்கள்? பெண். அடுத்து அவர் காட்டுவாசி என்று நாம் சொல்லுகிறோமே, அது போன்று தொல் பழங்குடியை சார்ந்த பெண்மணி.